ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி வீடியோவில் நம்மளோட டெய்லி லைஃப்பில் நமக்கு தேவைப்படக்கூடிய யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாங்க. இந்த மாதிரி ஊறுகாலாம் நம்ம வந்து போட்டு வச்சிருக்கிற பாட்டிலில் ஊறுகாய் தீர்ந்து போயிடுச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு போடுவோம் இல்லையா? அந்த மாதிரி டைமில் ஒரு மாதிரியான எண்ணெய் பிசுக்கு நம்ம கையிலையும் சரி சிங்க்கு ஃபுல்லாகவே வந்து ஆகிடும். ஸோ இதை வந்து ஈஸியான ஒரு மெத்தடில் எப்படி நம்ம வந்து இதை க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம தீர்ந்து போன ஊறுகாய் பாட்டில் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு, நான் வந்து கல்லுப்பு வந்து சேர்த்துருக்கேன். அது கூட நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு தேவைப்படுற லிக்விட் வந்து ஏதாவது சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வந்து போட்டிருக்கேன். ஒரு கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் சேர்த்துக்கிட்டு இப்போ அதை மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு மூணு நாலு தடவை நம்ம இந்த மாதிரி குலுக்கி விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக நமக்கு அதில் பிடிச்சிட்ருக்க எண்ணெய் பிசுக்கு கரை எல்லாமே வந்து அழகாக நமக்கு வந்து ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சதுக்கப்புறம் அதை அப்படியே சிங்கில் வந்து அப்படியே நடுவில் கொட்டி விட்டுட்டு திரும்ப இதை நம்ம வந்து வாஷ் பண்ணோம் அப்படின்னா சிங்க்குமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எண்ணெய் பிசுக்கு எதுவும் ஆகாமல் கையும் வந்து எண்ணெய் பிசுக்கு ஆகாமல் ரொம்ப அழகாக நீங்கள் இந்த மாதிரி வந்து கழுவி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நார்மலாக நம்ம வந்து ஸ்க்ரப்பரில் லைட்டாக லிக்விடில் வந்து தொட்டுக்கிட்டு இந்த மாதிரி வந்து தேய்ச்சி கழுவி எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்பவே அழகாக பளிச்சுன்னு நமக்கு வந்து க்ளீன் ஆகிடுங்க. எண்ணெய் பிசுக்கு வந்து பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்காது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்ம வந்து ஊறுகாய் பாட்டில் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியாவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நிறைய பேருக்கு பார்த்திங்க அப்படின்னா உதடு ஒரு மாதிரி கருத்து போயிட்டு ஒரு மாதிரி தோலெல்லாம் உறிஞ்சிட்டு பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி ரொம்பவே ட்ரையாக இருக்கும் இல்லையா? ஸோ இதுக்கு வந்து நம்ம ஈஸியாக வீட்டிலையே வந்து சூப்பரான ஒரு ரெமெடி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்கிற ஐடியா படி நீங்கள் வந்து செஞ்சீங்க அப்படின்னா கருப்பாக இருக்கிற உதடு கூட ரொம்பவே சூப்பராக இந்த மாதிரி நல்ல ஒரு பேபி பிங்க்கில் அழகாக வந்து மாறிடுங்க. இதை வந்து நீங்கள் கண்டினியூஸாக வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. இந்த மாதிரி செய்யும் போது உங்களோட உதடு வந்து ட்ரை ஆகாமல் நல்ல ஒரு மாய்ஸ்சர் வந்து எப்போவுமே உதட்டில் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சுகர் வந்து ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து இது நீங்கள் வச்சு வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ ஒரு மாதம் வரைக்கும் கூட நீங்கள் வந்து வச்சு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தேவைப்படுற அளவுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கூட வந்து சுகர் சேர்த்துக்கோங்க. இந்த சுகர் கூட வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான தேன் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு கூட வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து சேர்க்குற சுகர் வந்து ரொம்பவே பெருசு பெருசாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மிக்சியில் வந்து போட்டு லைட்டாக ஒரு பல்ஸ் மோடில் போட்டுட்டு லைட்டாக சாஃப்டான உடனே வந்து எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி செஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. செக்கில் ஆட்டின இருந் எண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக வந்து சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால நார்மலாக கோகோனட் ஆயில் வந்து பாட்டிலில் வரும் இல்லையா, அதுதான் வந்து சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் கொடுத்துருங்க. ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
அதுக்கப்புறமா இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு உங்களோட உதட்டில் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு, மேலே உதடு கீழே உதடுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு உங்கள் கையை வச்சு உங்கள் விரலை வச்சு அழகாக ரப் பண்ணுங்கள். உதட்டில் நல்லா நீங்கள் ரப் பண்ணி ஒரு ரெண்டு செகண்ட் நீங்கள் பண்ணிங்க அப்படின்னாலுமே போதுங்க, ரொம்ப அழுத்தக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா லைட்டாக ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் உதட்டில் வந்து படிஞ்சிருக்கிற அந்த கருப்பு தன்மை வந்து உங்களுக்கு போயிட்டு உதடு வந்து நல்லா சாஃப்டாக அதே மாதிரி நல்லா பேபி பிங்க் கலரில் உங்களுக்கு வந்து உதடு கிடைக்கும். கண்டிப்பாக ரெகுலராக இதை வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க. நல்ல ஒரு ரிசல்ட்டை நீங்கள் கண் கூட பார்க்க முடியுங்க. இது செம்ம சூப்பரான ஒரு ரெமெடி. ஒரு ஒரு தடவையும் நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணுறதுக்காக எடுக்கும்போது ஒரு ஸ்பூன் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கையில் தொடாமல் ஸ்பூனில் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். குக்கர் யூஸ் பண்ணி எப்படி மாவு வந்து புளிக்க வைக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஒரு குக்கரும் இந்த மாதிரி ஒரு டம்ளரும் இருந்துச்சு அப்படின்னா போதுங்க. புசு புசுன்னு நீங்கள் அரைக்கிற இட்லி தோசை மாவு சூப்பராக பொங்கி வந்துடும். இப்போ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிண்ணம் அளவுக்கு மாவு வந்து ரெடியாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குளிர் பிரதேசத்துலலாம் இருக்கிறாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்குலாம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சிலருக்கு எப்படி தான் நம்ம வந்து பார்த்து பக்குவமாக மாவு அரைச்சி வச்சுருந்தோம் அப்படின்னாலுமே நமக்கு வந்து அது வந்து ரொம்பவே புளிக்காது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வேலைக்கு போகிற லேடிஸ் எல்லாம் டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப லேட் நைட்டாக நம்ம வந்து மாவெல்லாம் அரைச்சி வைக்கிறோம் அப்படின்னாலுமே வந்து மாவு சீக்கிரமாக காலையில் நமக்கு புளிச்சு வராது. புளிப்புத்தன்மை வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். நல்ல மாவு புளிச்சு வரணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. மழை நேரங்கள்லாம் உங்களுக்கு இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது அந்த குக்கருக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு டம்ளரை கவுத்து வச்சுட்டு நீங்கள் எடுத்து வச்சுருக்கிற மாவை உள்ளே சுற்றி வர ரவுண்டாக கொட்டி விட்டுட்டு அந்த டம்ளரை ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா ஷேக் பண்ணிவிட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம குக்கர் மூடியை வந்து போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து குக்கரில் இருந்து எதையுமே வந்து ரிமூவ் பண்ணலை. அதாவது உள்ளே இருக்கிற ரப்பரும் வந்து ரிமூவ் பண்ணலை, மேலே இருக்க வெயிட்டும் வந்து ரிமூவ் பண்ணலை. அப்படியே போட்டு நான் குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கிறேன். இப்படி நம்ம வந்து பண்ணும்போது உள்ளுக்குள்ளே அந்த ஏர் இருக்கும் இல்லையா, அது வந்து நல்ல வெது வெதுப்பாகவே இருக்கும் நமக்கு வந்து மாவு. காலையில் பார்க்கும்போது சூப்பராக நமக்கு வந்து புளிச்சும் வந்துடும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நான் மறுநாள் காலையில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். மாவு வந்து நல்லா புளிச்சு வந்திருக்கு. உங்களுக்கு இந்த டம்ளர் கிட்ட காட்டுறேன் பாருங்கள், பார்க்கும்போது தெரியும் நல்ல பபுள்ஸ் வந்து நிறைய ஃபார்ம் ஆகியிருக்கு பாருங்கள். மாவும் ரொம்ப சூப்பராகவே வந்து புளிச்சு வந்திருக்கு. நம்ம வந்து கரண்டி வச்சு கலரும் போதே பார்த்திங்க அப்படின்னா எந்த அளவுக்கு புளிப்பாக இருக்குது அப்படிங்கிறது அந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், ஒரு மாதிரியான க்ரீமி பதத்தில் இருக்கும். ஸோ அது வச்சு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் மாவு வந்து நல்லா புளிச்சு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நம்ம நல்லா மாவை ஒரு கரண்டி வச்சு அடித்து கலந்துட்டு நம்ம இதுக்கப்புறமா வந்து எடுத்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இப்போ ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு மாவு அரைச்ச கையோடையே வந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க. அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா மறுநாள் காலையில் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து டிஃபனுக்கு நீங்கள் செய்யும்போது கூட அந்த மாவு வந்து சரியாக புளிக்காது. அதே மாதிரி உங்களுக்கு டேஸ்ட்டுமே வராது. உங்களுக்கு வந்து மாவு நல்லா புளிச்சு வந்தால் மட்டும்தான் அந்த இட்லி தோசை நம்ம பண்ணும்போது அதோட டேஸ்ட்டே நமக்கு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே சூப்பராக உங்களுக்கு வந்து மாவு புளிச்சு பொங்கி வரும். இது பிகினர்ஸுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்க்கலாம்.
நம்மளோட விரலில் வந்து நம்ம போட்டிருக்கிற மோதிரம் வந்து ரொம்பவே இறுக்கமாயிடுச்சு அப்படின்னும் போது நமக்கு அவசரத்துக்கு கழட்டும் போது கழட்டவே வராது. இன்னும் ஒரு சிலர்லாம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப வருஷ காலமாகவே வந்து மோதிரத்தை போட்டிருப்பாங்க. அது கையில் ரொம்ப ஃபிட்டிங்காகவே இருக்கும். பார்த்தா அப்படியே ஒரு மாதிரி வீக்கமாக இருக்கும், வலியோடு இருக்கும். ஆனால் அதை கழட்ட முடியாமல் அப்படியே வந்து விட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் நீங்கள் இப்போ நான் சொல்கிற ஐடியா படி நீங்கள் வந்து மோதிரத்தை கழட்டி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நீங்கள் பத்து வருஷம் இல்லைங்க ஐம்பது வருஷம் நீங்கள் அப்படியே கையிலேயே போட்டிருக்க மோதிரம் கூட வராமையே இருக்குது அப்படின்னாலுமே ரொம்ப அழகாக இந்த ட்ரிக்கை மட்டும் யூஸ் பண்ணி அழகாக கழட்டிக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூ கட்டுற நூல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பூ கட்டுற நூல் அப்படி இல்லைன்னா நம்ம வந்து அந்த உள்ளன் நூல் இருக்கும்ல, அது கூட எடுத்துக்கலாம். ஸோ எடுத்துக்கிட்டு கையை வந்து அப்படியே நீங்கள் திருப்பிக்கோங்க. இப்போ நான் வந்து பண்ணுற மாதிரி அந்த மோதிரத்தோட உள் பக்கத்தில் அந்த நூலை விட்டு அப்படியே கொஞ்சம் வெளியில் கொஞ்சம் வெளியில் வர்ற மாதிரி இழுத்து விட்டுட்டு கையில் அதை வந்து பிடிச்சிக்கோங்க. அதாவது ஒரு விரலை வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மீதி இருக்கிற நூலை அப்படியே விரலை சுற்றி இந்த மாதிரி வந்து சுற்றி விட்டுக்கோங்க. இப்போ அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. இப்போ நம்ம அடியில் நூல் விட்டுருந்தோம் இல்லையா, அந்த நூலை எடுத்து அப்படியே அந்த மோதிரத்தை சுற்றி சுற்றி அப்படியே இழுத்துட்டே வாங்க. ரொம்ப அழகாக உங்கள் விரல்ல இருந்து அந்த மோதிரம் வந்து கலண்டு வர்றதை அழகாக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணலாம். ரொம்ப வருஷமாக மோதிரத்தை கழட்ட முடியாமல் வீக்கம் வலியோடு கஷ்டப்படுறவங்களுக்கும் இது வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு எஃபெக்டிவான ஒரு மெத்தடுங்க மோதிரத்தை கழட்டுறதுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மோதிரம் அந்த முன்னாடி எங்கேருந்து எங்கே வரைக்கும் அழகாக வந்து கலண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான். இப்போ நம்ம அழகாக இதை வந்து வெளியில் எடுத்துடலாம். இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி கொடுங்க. பாருங்கள், ரொம்ப சூப்பராக நம்ம வந்து கழட்டி எடுத்துட்டோம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்போவும் ஒரே மாதிரி பூ கட்டாமல் இன்றைக்கி நான் சொல்கிற ஐடியா படி பூ கட்டி பாருங்கள். உங்களோட ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக கூட நீங்கள் வந்து பூ கட்டி அழகாக தலையில் வச்சுட்டு போகலாம். ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு வச்சுட்டு போனீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக எல்லாருமே உங்கள் தலையவே வந்து பார்க்குற அளவுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இதுக்கு முக்கியமாக நம்ம வந்து கவனிக்க வேண்டியது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மொட்டாக இருக்கும்போதே வாங்கிக்கோங்க. இதுவே கொஞ்சம் லேட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பூ வந்து எப்போவுமே மொட்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காலையில் ஒரு பத்து மணி, பதினோரு மணி, இல்லைன்னா ஒரு மணி, இல்லை ரெண்டு மணிக்குள்ளே கூட நீங்கள் வந்து வாங்கி கட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா பூ வந்து உங்களுக்கு மலராமல் அழகாக மொட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம நெயில் பாலிஷ் வந்து யூஸ் பண்ணிக்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு மூணு விதமான நெயில் பாலிஷ் எடுத்திருக்கேன். ஆனால் நான் வந்து யூஸ் பண்ண போகிறது இந்த ரோஸ் கலர் நெயில் பாலிஷ் தான். ஸோ பார்க்கும்போது நல்லா பளிச்சுன்னு இருக்கும். கலரும் வந்து நல்லா அட்ராக்டிவாக இருக்கிறதுனால நமக்கு இந்த மல்லியில் வந்து இந்த நெயில் பாலிஷை வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு கட்டும்போது நல்லா தூக்கலாக இருக்கும் பார்க்கும்போது. இந்த மாதிரி கொஞ்சம் மல்லி மொட்டுக்கு மட்டும் நம்ம இந்த மாதிரி நெயில் பாலிஷ் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம ஒரு பிளேட் வச்சு காய வச்சிடலாம்.
இதுக்கு வந்து நிறைய பூ தேவைப்படாது. சும்மா நீங்கள் வந்து கட்டுறதுக்கு தகுந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. ஒரு அரை முழமோ இல்லை ஒரு முழமோ அப்படி கட்ட போகிறீங்க அப்படின்னா சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூவுக்கு மட்டும் நீங்கள் வந்து இந்த மாதிரி கலர் பண்ணிங்க அப்படின்னா போதும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான நெயில் பாலிஷ் வந்து கலர் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து இப்போ ரோஸ் கலரில் ஒரு ட்ரெஸ் போட போகிறீங்க அப்படின்னா அதுக்கு மேட்சிங்காக கூட நீங்கள் வந்து நெயில் பாலிஷ் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுடலாம். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஃபேன் காற்று கீழே அப்படி நான் வச்சுட்டேன். கொஞ்ச நேரத்தில் அழகாக இது வந்து காஞ்சி வந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம நெயில் பாலிஷ் வந்து அடித்து விட்டுட்டோம் அப்படின்னா அந்த மல்லி மொட்டு வந்து உங்களுக்கு மலரவே மலராது. அழகாக உங்களுக்கு அரும்பாகவே இருக்கும். பார்க்குறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் மாதிரியே இருக்கும். உங்களுக்கு ரியலான மல்லி மொட்டில் நீங்கள் வந்து கலர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறதே கஷ்டம். சில டைமில் அந்த காம்பை மட்டும் வச்சு கூட நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா அவ்வளோதாங்க. சூப்பராக நம்ம வந்து நெயில் பாலிஷ் அப்ளை பண்ணி அதை காய வச்சு தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நூல் வந்து நான் இந்த அளவுக்கு தான் வந்து போட்டு எடுத்திருக்கேன். நான் வந்து இன்றைக்கி சின்னதாக தான் பண்ண போகிறேன். இப்போ ஒரு சின்ன வெங்காயம் வந்து எடுத்துக்கலாம், அந்த ஊசியை வந்து குத்தி வைக்கிறதுக்காக. இப்போ வந்து நம்ம கோர்க்க தான் போகிறோம், கட்ட போகிறது கிடையாது. இப்படி நம்ம வந்து கோர்த்து ரெடி பண்ணோம் அப்படின்னா எல்லாருக்குமே பூ கட்ட தெரியாதவங்க கூட அழகாக இதை மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ அடியில் வந்து ஃபஸ்ட்டு நான் கோர்க்கிறது ஒரு ரோஸோட சின்ன காம்பு வந்து உடச்சிட்டு அடியில் வந்து கோர்த்து விட்டுருக்கேன். ஏன் அப்படின்னா நம்ம வந்து கோர்த்து கோர்த்து டைட் பண்ணும்போது சில வேளையில் அந்த காம்பு வந்து பிஞ்சு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது அந்த மல்லியோட காம்பு அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் நான் வந்து ரோஸோட காம்பு வந்து அடியில் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நான் எப்படி கோர்க்கிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு நாலு பூ வந்து சுற்றி இந்த மாதிரி வந்து கோர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து கலர் பண்ண அந்த நெயில் பாலிஷ் கலர் பூ இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி ஒரு பக்கமாக கோர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சுற்றி சுற்றி அப்படியே கோர்த்துட்டே வாங்க. அப்படியே இப்போ எல்லா பக்கமும் நீங்கள் வந்து சுற்றி சுற்றியும் அந்த கலர் பூவை வந்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரே லைன் வர்ற மாதிரி நீங்கள் வந்து அப்படியே லைனாக கோர்த்துட்டே வரலாம். அந்த மாதிரி நம்ம கோர்த்துட்ட பிறகு திரும்ப ஒரு நாலு மல்லி வந்து கோர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் திரும்ப இந்த மாதிரி ஒரு பூ நான் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் நான் வந்து கோர்க்கிறேன். இதை நீங்கள் எடுக்கிற ஊசி வந்து கொஞ்சம் பெரிய ஊசியாக இருந்தது அப்படின்னா ஒரு நாலு ஒரு அஞ்சு பேட்ச் வந்து கோர்க்கிற அளவுக்கு நமக்கு வந்து நல்லா லென்த்தாக இருக்கும். ஆனால் நான் வந்து எடுத்திருக்கிறது தையல் ஊசி அப்படிங்கிறதுனால ரொம்பவே கம்மியான மொட்டு தான் இதில் வந்து பிடிக்குது. இப்போ அவ்வளோதான் என்னால் கோர்க்க முடிஞ்சது. இப்போ அந்த ஊசியை மெதுவாக நம்ம வந்து வெளியில் எடுத்ததுக்கப்புறமா இந்த பூவை வந்து அழகாக இழுத்து நம்ம கீழே வந்து விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி நாலு மல்லி மொட்டு, அதுக்கப்புறம் வந்து கலர் பண்ண மல்லி மொட்டு அப்படின்னு சொல்லிட்டு வச்சு அழகாக நீங்கள் வந்து கோர்த்துட்டே வாங்க. உங்களுக்கு எவ்வளோ லென்த்துக்கு தேவையோ அந்தளவுக்கு நூல் வந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு முழம் கோர்க்க போகிறீங்க, ரெண்டு முழம் கோர்க்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி கூட நீங்கள் வந்து நூல் நல்லா லென்த்தாக விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரை முழம் வரைக்கும் தான் நான் கோர்த்தேன். ஸோ வீடியோக்காக பண்ணுறதுனால நான் அதிகமாக வந்து கோர்க்கலை, கொஞ்சமாக தான் கோர்த்துருக்கேன்.
இப்போ பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் ஓரளவுக்கு நம்ம கோர்த்துட்டோம்ல, பார்க்குறதுக்கே நல்ல லுக்காக இருக்குது பாருங்கள். அந்த ரோஸ் கலர் மொட்டு வந்து அவ்வளோ அட்ராக்டிவாக தெரியுது. நம்ம எவ்வளோ தூரத்தில் இருந்தாலுமே பார்த்திங்க அப்படின்னா பார்க்குறவங்களுக்கு நல்லா பளிச்சுன்னு தெரியும். அதுவும் அந்த ஒயிட், அதாவது இந்த வெள்ளையும் அந்த ரோஸும் கலந்து இருக்கும்போது பார்க்குறதுக்கே நல்லா அட்ராக்டிவாக இருக்குல்ல. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஃபுல்லாக வந்து கலர் பண்ண பூ வரைக்கும் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணி அழகாக வந்து கோர்க்கலாம். உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா கட்டலாம். உங்களுக்கு கட்ட தெரியும் அப்படின்னாலும் நீங்கள் அழகாக கட்டிக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நான் வந்து கோர்த்து எடுத்துட்டேன். இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இன்னொரு சின்ன துண்டு ரோஸ் காம்பு வந்து உடச்சிக்கிட்டு அதையும் வந்து கோர்த்துட்டேன். அவ்வளோதான். இப்போ வந்து மேலே அந்த ஊசியை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ இதை வந்து நம்ம அழகாக வந்து முடிச்சு போட்டு விட்டுடலாம். நான் டபுளாக வந்து போட்டிருந்ததுனால நான் அந்த நூலை அந்த ஊசியை வந்து கட் பண்ண உடனே எனக்கு நல்லா ரெண்டு பீஸாக கிடச்சிது நூல். அதை யூஸ் பண்ணி அழகாக அந்த மாதிரி வந்து முடிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப அழகாக நம்மளோட பூ வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ எவ்வளோ அழகாக நம்ம வந்து கட்டி எடுத்துருக்கோம் பாருங்கள். நல்ல திக், அதாவது நல்லா டைட்டாக இருக்குது. மல்லி மொட்டு வந்து ரொம்ப சின்ன சின்ன மொட்டு அப்படிங்கிறதுனால நமக்கு இந்த அளவுக்கு தான் இருக்குது. பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா பெரிய பெரிய மொட்டாக இருந்தால் நமக்கு இன்னுமே நல்லா திக்காக கிடச்சிருக்கும், உருண்டையாக. இது நம்ம ஒரு கொண்டை போட்டுட்டு கூட நம்ம அழகாக அந்த கொண்டையை சுற்றி அழகாக வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து லூஸ் ஹேர் விட்டுட்டு கூட அழகாக வந்து நம்ம நடுவில் ரெண்டு கிளிப்பு வச்சு கூட நம்ம வந்து பின் பண்ணிக்கலாம். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நான் இவ்வளோ கோர்த்துட்ட பிறகும் கூட பார்த்திங்கன்னா எனக்கு இது வந்து அப்படியே இருக்குது. கொஞ்சம் பூ வந்து மீதமாயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா வேறு வேறு கலர் நெயில் பாலிஷ் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூ கட்டிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கூட தேவைப்படுற டைமில் எடுத்து அழகாக வந்து நீங்கள் வந்து தலையில் வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு வச்சு காட்டுறேன் பாருங்கள். நம்மளோட இஷ்டம் தான், எப்படி வேணும்னாலும் நம்ம வந்து வச்சுக்கலாம். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நான் வந்து கோர்த்தது ரொம்ப சின்ன, அதாவது ஒரு அரை முழம் கிட்டன்னு சொன்னேன் இல்லையா, ஸோ எனக்கு இவ்வளோ தான் வந்தது. எப்போவுமே ஒரே மாதிரி வந்து வைக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து பண்ணி வச்சோம் அப்படின்னாலும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. கண்டிப்பாக இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணல அப்படின்னா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி வீடியோக்காக யூஸ் பண்ணதுனால பத்து ரூபா நெயில் பாலிஷ் இருக்கு இல்லையா, ஸோ அதுதான் நான் வந்து வாங்கி யூஸ் பண்ணியிருந்தேன். நல்லா திக்காக தான் இருக்குது. ஸோ பக்கத்தில் காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சின்ன துண்டு மெழுகுவர்த்தி மட்டும் யூஸ் பண்ணி நம்ம எப்போவுமே வந்து வீட்டில் நல்லா வாசமாக விளக்கேற்றுறது எப்படின்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி ஒரு சின்ன பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு குட்டி பீஸ் மெழுகுவர்த்தி வந்து நான் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ அந்த பேன் வந்து ஹீட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த மெழுகுவர்த்தி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே உருகிட்டு நமக்கு வந்து அப்படியே லிக்விட் மாதிரி கிடைக்கும். அதை தான் நம்ம இன்றைக்கி விளக்கு, அதாவது அகல் விளக்கு யூஸ் பண்ணி அதை விளக்கு மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மெழுகுவர்த்தி அழகாக உங்களுக்கு வந்து உருகி வந்துடும். இதே மாதிரி நீங்கள் எந்த கலரில் வேணும்னாலும் நீங்கள் வந்து மெழுகுவர்த்தி யூஸ் பண்ணி ஒரு நாலஞ்சு விளக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரூமில், பெட்ரூமில், அப்புறம் ஹாலில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து ஏற்றி வைக்கும்போது பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி நல்ல வாசமாக இருக்கும். அது உருகுனதுக்கப்புறம் அதுக்குள்ளே ஒரு சின்ன அந்த திரி இருந்தது. ஸோ அது வரைக்கும் நான் தனியாக எடுத்துட்டேன். இப்போ அந்த லிக்விட் வந்து ஆறுறதுக்குள்ளே நம்ம இன்னொன்று வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த சென்ட் இருக்கு இல்லையா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சென்ட் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல கமகமன்னு வாசமாக இருக்கிற மாதிரி சென்ட் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த மெழுகுவர்த்தி லிக்விட் இருக்குல்ல, அதில் வந்து கொஞ்சமாக சென்ட் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இப்போ நல்ல வாசமாக இருக்கும் உங்களுக்கு, கமகமன்னு நல்ல வாசம் வரும். இப்போ ஒரு தடவை இப்படி நல்லா வந்து மிக்ஸ் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து காலியாக இருக்கிற ஒரு அகல் வந்து எடுத்துக்கலாம். அதில் வந்து சின்னதாக திரி வந்து நான் ரெடி பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து சூடோடு இருக்கும்போதே நம்ம இந்த அகல் விளக்கில் ஊற்றி விட்டுடலாம். இப்படி ஊற்றிட்டு நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபேன் காற்றுக்கு கீழே அப்படியே இதை செட்டாக விட்டுருங்க. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் ரொம்ப அழகாக இது வந்து செட் ஆகிட்டு வந்துடும். கலரும் பார்த்திங்கன்னா ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கும். இதே மாதிரி நான் முன்னாடி சொன்ன மாதிரி கலர் கலராக நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும் அடிக்கடி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மெழுகுவர்த்தி நம்ம வந்து ஒரு ஒரு தடவையும் நம்ம வந்து பற்ற வைக்கும்போது அது மெல்ட் ஆகிட்டு உள்ளுக்குள்ளேயே தான் அது உருகி உருகி வெளியில் போகாமல் உள்ளேயே கலெக்ட் ஆகுறதுனால நம்ம திரும்ப திரும்ப அழகாக இதை வந்து ரீயூஸ் பண்ணிக்க முடியும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா சூப்பராக இருக்குல்ல. இப்போ இது கொஞ்சம் நேரத்தில் ரொம்ப அழகாக செட் ஆகிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல பார்க்கும்போது. இப்போ இதை வந்து நம்ம பற்ற வச்சிடலாம். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன க்ரியேட்டிவ் ஐடியாஸ் தான். அழகாக நீங்கள் வந்து வீட்டில் சும்மா ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து பண்ணும்போது நமக்கு மைண்டுமே பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம கையால் செஞ்சுட்டு அதை வந்து வீட்டில் இந்த மாதிரி ஏற்றி வைக்கும்போதும் பார்க்கறதுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அவ்வளோதாங்க. ஏற்றிட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே அந்த மெழுகுவர்த்தி எரிய ஆரம்பித்ததோ கையோடையே அந்த நம்ம அடிச்சிருக்கிற சென்ட்டோட ஸ்மெல் வந்து வீடு ஃபுல்லாக பரவ ஆரம்பிச்சிருச்சு. கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.